ஒரு காட்டுல சுகுணா என்று வாழ்ந்துட்டு வர ஒரு பெண் கழுகுக்கு மைனா குருவி, மீனா கிளி மற்றும் மைதிலி காக்கா என்ற மூன்று மகள் பறவைகள் உள்ளன. அந்த அழகான பெண் கழுகு சுகுணா எங்க போனாலுமே தன்னுடைய மூன்று பொண்ணுங்களும் தாங்களோ தன் கூட வரோன்ட்டு ரொம்பவே அடம் பிடிப்பாங்க. அந்த பெண் கழுகும் தன்னுடைய மூன்று மகள்களோட அட்டகாசம் தாங்க முடியாம தான் கூடவே அழைச்சிட்டு போயிட்டு இருந்தது. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து அந்த கழுகோட மனசு ரொம்பவே சங்கடமா இருந்தது. மற்றும் அது ரொம்பவே சோகமா மூஞ்சிய வச்சுக்கிட்டு ரொம்பவே கவலையோட யோசிச்சுக்கிட்டே,
அட இது என்ன, ரொம்ப நாள் கழிச்ச பிறகு என்னுடைய மனசுக்கு ஏதோ கெட்டது நடக்கிற மாதிரியே சங்கடமா இருக்கு. ஐயோ, என்ன கெட்டது நடக்க போகுது? எந்த மான விபத்து நமக்கு வரப்போகுது? ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது?
அந்த விதமா தனக்குள்ள தானாகவே நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்த அந்த தாய் கழுகாண்ட தன்னுடைய மூன்று மகள்களும் பறந்து வந்திருந்தாங்க.
மம்மி, இனி நம்ம போலாமா?
பசங்களா, இன்னைக்குன்னு காட்டுல பார்த்து ரொம்பவே குளிர் அதிகமாயிடுச்சு. அதனால இன்னைக்கு மட்டும் என் கூட நீங்க வரப்போறது இல்ல. அதனால நீங்க எல்லாரும் வீட்லயே அமைதியா பத்திரமா இருங்க.
ஐயோ அம்மா, இந்த குளிர்காலம் எங்களை என்ன பண்ண போகுதுமா? நானும் மற்றும் நம்மளுடைய தங்கச்சிகள் எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ராங்கு. இந்த விஷயம் தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே.
என்னவோ கண்ணுங்களா, இன்னைக்குன்னு பார்த்து என்னோட மனசு சரியாவே இல்லை. ஏதோ கெட்டது நடக்கும்னு தோணுது. கண்டிப்பா நமக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது கண்ணுங்களா.
ஐயோ அம்மா, இந்த குளிர்காலம் ஒன்றும் நமக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுல்ல. முந்தா நேற்று இந்த குளிர் இருந்தது, என்ன கெட்டது நடந்தது? நேற்றும் இந்த குளிர் இருந்தது, அதனால என்ன கெட்டது நடந்ததுமா?
இன்னைக்கும் குளிர் அதிகமாக தான் இருக்கு. என்ன கெட்டது நடக்க போகுது மம்மி? ஆனால் எங்களுக்கு இல்லாத பயம் உனக்கு எதுக்கு மம்மி?
எதுக்காகனா நான் உங்க மூணு பேருடைய அம்மா. அம்மாவோட கடமை பசிக்கும் போது உணவு மட்டும் தர்றதில்ல, வீட்டில் நடக்கிற ஒரு நல்லதும் கெட்டதும் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாம சும்மா வெளியில கொண்டு போறது மட்டும் கிடையாது. மாறிட்டு வர காலத்தை பொறுத்து அம்மாவோட கடமைகள் அதிகமாயிட்டே வரும். அதனால மனசு சொல்றதை கேட்டு எப்பெல்லாம் நமக்கு பிரச்சனை வரும்னு அதையும் எல்லாருக்கும் விவரிக்கணும் அம்மாவோட கடமைனா.
சரி, அப்போ இப்போ உங்களுடைய மனசுக்கு என்ன கெட்டது நடக்குதுன்னு தோணுது மம்மி, அது சொல்லுங்க.
எல்லாத்தையும் என்னால புரிய வைக்க முடியாது மைனா உங்களுக்கு. அதனால நான் சொல்றதை மட்டும் கேளுங்க.
மம்மி, அக்கா குருவி சொன்னது ரொம்பவே உண்மை. நாங்க ரொம்பவே ஸ்ட்ராங்குமா.
எல்லா நாளுமே நம்ம ஸ்ட்ராங்கா இருப்போம்னு சொல்லவே முடியாது மைத்திலி. தினமும் வெளியில அழைச்சிட்டு போற நானே உங்களை இன்னைக்கு வேணான்னு சொல்றேன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே.
சரிங்க மம்மி, எனக்கு ரொம்பவே நல்லா புரிஞ்சுது. ஒருவேளை அந்த ஆபத்து நீங்க வெளியில போனக்கப்புறம் நாங்க வீட்டில் இருக்கிறப்ப நடந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? அட என்ன நடக்கும், அம்மா சேஃப் ஆயிடுவாங்க, நம்மளுடைய கதை கந்தல் தான், புரிஞ்சுக்கோ.
அந்த விதமா தன்னுடைய மைனா குருவி சொன்ன உடனே அந்த கழுகோட மனசு ரொம்பவே வருத்தப்பட்டது. கொஞ்ச நேரம் வரைக்கும் நல்லா யோசிச்சு தன்னுடைய பசங்களை தான் கூடவே அழைச்சிட்டு போறது நல்லதுன்னு ஒரு முடிவை எடுத்தது.
சரி சரி, கிளம்புங்க பசங்களா நீங்க.
அப்படி அவங்க அம்மா சொன்ன உடனே அவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு தினமும் மாதிரி அவங்க அம்மா கூடவே உணவை தேடி மூணு பேரும் சேர்ந்து போனாங்க. ஒரு பக்கம் பனி அதிகமா பொழிஞ்சிட்டு வந்தது.
பசங்களா, நம்ம இப்ப இந்த குளிர்ல உணவை தேடி கிளம்புறோம். அதனால யாருக்கு என்ன பழம் கிடைச்சாலும் அதை சாப்பிட்டு வயிறை நிரப்பிக்கோங்க. அதே விதமா இரவு நேரத்துக்கும் தேவைப்படுற உணவையும் எடுத்து வச்சுக்கோங்க.
சரிங்க அம்மா, நான் பெரியவ தானே வீட்டுக்கு, அதனால தங்கச்சிக்கு தேவைப்படும்ட்டு இன்னும் எக்ஸ்ட்ராவா ரெண்டு மூணு பழங்களையும் எடுத்து வச்சுக்கிறேன்.
முதல்ல உன்னுடைய வயித்தை நிரப்பிக்கோ, அதுக்கப்புறமா நீ தங்கச்சிங்களை பத்தி யோசிக்கலாம். உனக்கு எப்ப பார்த்தாலுமே வாயில ஏதாச்சும் போட்டு மென்னுக்கிட்டே இருக்கணும்ல.
அவங்க அம்மா அவங்க அக்காவை திட்டுறதை கேட்டு மத்த இரண்டு தங்கச்சிகளும் சிரிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா மைனா குருவியோட மூஞ்சி கொஞ்சம் சோகமாயிடும். அது எதுவுமே கண்டுக்காத தாய் கழுகு அவங்க மூணு பேரையும் அழைச்சிக்கிட்டு முன்னோக்கி அந்த குளிர்ல பறந்து போயிட்டு இருக்கும். அப்படி அவங்க பறந்து போயிட்டு இருக்கும்போது பழங்கள் நிறைந்த மரத்துல உட்காந்து அங்க இருக்கிற பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு மற்றும் இரவு நேரத்துக்கு தேவைப்படுற பழங்களையும் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டை நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சாங்க. அவங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ள வீட்டு முழுக்க பனியால நிரம்பி இருக்கும். அவங்க ரொம்பவே பாதுகாப்போட அங்கிருந்த மொத்த பனியும் அகற்றி அவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ள கிளம்பி போவாங்க மற்றும் கேம்ப் ஃபயர் ஏற்பாடு பண்ணுவாங்க.
பசங்களா, நான் எனக்கு ரொம்பவே சோர்வடைஞ்சிட்டேன். அதனால நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். எனக்கு தெரியாம சொல்லாம யாரும் வெளியில போக கூடாது.
அப்படி சொன்ன உடனே அங்க இருந்த பசங்க எல்லாரும் சரின்னு சொல்லுவாங்க. அதோட அந்த கழுகு நிம்மதியா தூங்க ஆரம்பிக்கும். அப்படி அவங்க அம்மா தூங்கின உடனே இந்த மூன்று பறவைகளும் ஒளிஞ்சிருக்கிறவங்களை கண்டுபிடிக்கிற விளையாட்டை ஆடலான்ட்டு வீட்டை விட்டு அவங்க மூணு பேரும் வெளியில நடந்து வருவாங்க. அப்படி வெளியில வந்தவங்க அங்க இருந்த மைனா குருவி தன்னுடைய கண்ணை மூடிக்கிட்டு நம்பர்ஸை கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
ஒன்று ரெண்டு மூணு பத்து பதினொன்னு வந்துடுறேன்
அப்படி சொல்லிட்டு அந்த அக்கா குருவி கண்ணை திறக்கும். இதே நேரத்துல அந்த கிளி ஒரு மரத்து மேல ஒளிஞ்சிக்கும். மற்றும் இன்னொரு தங்கச்சி வீட்டின் கட்டில் கீழே ஒளிஞ்சிக்கும். ஆனா அந்த மைனா குருவி எப்படியோ தங்கச்சி கிளியே கண்டுபிடிச்சிரும். ஆனா இன்னொரு தங்கச்சி காக்காவை கண்டுபிடிக்க அங்கேயும் இங்கேயும் சுத்தி ரொம்பவே சோர்வடைஞ்சிரும். ஆனாலும் அந்த காக்கை எங்கேயுமே தென்படாது. அப்ப சந்தேகம் வந்து உடனடியாக வீட்டுக்குள்ள பறந்து போகும். அங்க ஒளிஞ்சிருந்த காக்கா தென்படும். அப்ப சத்தத்தோட
மைதிலி காக்கா அவுட், மைதிலி காக்கா அவுட்.
அப்படி கூச்சலிட்டுக்கிட்டே சத்தமிட்டுரும். அப்ப தூங்கிட்டு இருந்த அந்த கழுகு திடீர்னு முழிப்பு வந்து பயத்தோட ஏஞ்சி உட்காரும். இதை பார்த்த அந்த காக்கா அங்க இருந்து அமைதியா கம்முன்னு வெளியில வந்துரும். ஆனா மைத்திலி குருவி மட்டும் அங்கேயே நின்னு சிரிச்சிட்டு இருக்கும். அப்போ உடனடியாக அந்த கழுகு ஏஞ்சி வந்து கட்டையாலேயே அந்த குருவியை அடிக்க ஆரம்பிக்கும்.
ஏதோ போனா போதுன்னு என்னோட அக்கா பொண்ணுன்னு உன்னை சேர்த்து வச்சு நான் வளர்த்துட்டு இருக்கேன். ஆனா நாளுக்கு நாள் உன்னுடைய அட்டூழியம் ரொம்பவே அதிகமாயிட்டு போகுது. மற்றும் என்னுடைய பசங்களையும் நீ கெடுக்கிற. இனி நீ என்னுடைய வீட்டுல தங்க வேணாம், வீட்டுல இருந்து வெளியில போ.
அப்படி சட்டமிட்டு அந்த குருவியை வெளியில அனுப்பிடும். அன்னைக்கான இரவு ஆயிடும். தன்னுடைய சொந்த பசங்களான மத்த இரண்டு பறவைகள் கூட அந்த கழுகு வீட்டிலேயே இருக்கும். ஒரு பக்கம் வெளியில பனி அதிகமா பொழிஞ்சிட்டு வந்தது. அந்த மைனா குருவி எவ்வளவு கெஞ்சினாலும் அந்த கழுகு சுத்தமா கதவே திறக்காது.
அப்ப அந்த மைனா குருவி ஓடுற நதியாண்ட வந்து அழுதுகிட்டே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கும். அதே சமயத்துல தன்னுடைய கண்களுக்கு எதிரில் ஒரு பேம்பு ஸ்டிக்ஸ் தென்படும்.
இந்த குளிரை தாக்கு பிடிக்கணும்னா அந்த பேம்பு ஸ்டிக்ஸை வச்சு ஏதாச்சும் ஒரு சின்னதாக வீடை கட்டிக்கணும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலைக்குள்ள நான் உறைஞ்சு போயிடுவேன்.
அந்த விதமா அந்த குளிரை சமாளிச்சுக்கிட்டே ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த பேம்பு கட்டைகளால ஒரு வீடை கஷ்டப்பட்டு அழகா கட்டிக்கும். மற்றும் ஒரு அழகான கேம்ப் ஃபயர் ஏற்பாடு பண்ணி அந்த வீட்டுக்குள்ள தங்கிட்டு இருக்கும். அதே நேரத்துல ஒரு நாள் இரவு அந்த காட்டுக்குள்ள பனி அதிகமா பொழிய ஆரம்பிக்கும். அப்ப அந்த கழுகோட வீடு அந்த குளிருக்கு மற்றும் பனிக்கு தாக்கு பிடிக்காம இடிஞ்சு விழுந்துரும். ஆனா எப்படியோ அவங்க மூணு பேரும் தப்பிச்சிருவாங்க. ஆனா அந்த குளிருக்கு நடுங்கிட்டு இருக்கும் போது அதே சமயத்துல அந்த மைனா குருவி அங்க பறந்து வந்து தன்னுடைய தாய் மற்றும் இரண்டு தங்கச்சிகளை தான் கட்டின வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும். இனி அன்னில இருந்து அவங்க எல்லாரும் அந்த பேம்பு கட்டைகளோட வீட்டுல வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள காக்கா மற்றும் குருவி இரண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்துகிட்டே ஒரே மரத்து மேல ரெண்டு கூடுகள் கட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த காக்காவுக்கு கடவுள் பக்தி ரொம்பவே ஜாஸ்தி. தினமும் பூஜை பண்ண பிறகுதான் தன்னுடைய வேலைக்கே போகும். இன்னொரு பக்கம் நம்மளுடைய குருவி தன்னுடைய கஷ்டத்தை நம்பி கடினமா உழைக்கும். அது மூலியமா வந்த காசை தன்னுடைய கூட்டுக்குள்ள இருக்கிற பானையில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிட்டு இருந்தது. ஒரு நாள் சாயந்தரம் அதுவுமா காக்காவும் மற்றும் குருவி ஒரு நதியோர பக்கத்துல கற்கள் மேல சந்தோஷமா உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அங்க ஒரு புறா அவங்க கிட்ட நெருங்கி வந்தது.
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை தேடி உங்களுடைய கூட்டு வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
எங்களுக்காகவா? எதுக்காக புறாவே?
ஐயோ காக்கா, நம்மளுடைய புறா ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணிட்டு இருக்குன்னு உனக்கு தான் தெரியும்ல, அப்புறம் ஏன் திரும்பி கேட்குற? ஒரு வேளை ஏதோ லேண்டை விற்க வந்திருக்கும், அதனால நம்மளை தேடி வந்திருப்பான். அப்புறம் எதற்காக இதெல்லாம் கேட்குற? வாரே வா குருவி, அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுல நீ தான் முதல் நம்பர் ஒன், உனக்கு அப்புறம் தான் எல்லாருமே.
அப்படின்னா என்ன சொல்ல வர நீ? எதிர்க்க இருக்கிறவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்க தெரியாத அளவுக்கு முட்டாளானா?
அட இப்படி நான் எப்பப்பா சொன்னேன்?
ஒரு ராஜாக்கு இரண்டு மனைவி இருக்கும்போது முதல் மனைவி நல்லவனா இரண்டாம் மனைவி நல்லவ கிடையாதுன்னு தானே அர்த்தம்.
ஐயோ காக்கா, நான் சொன்ன வார்த்தையில இவ்வளோ மீனிங் இருக்கும்னு எனக்கு சுத்தமா தெரியாது. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. டேய் காக்கா, கொஞ்ச நேரம் நீ பேசாம இருக்கலாம்லடா.
சரி சரி, ஆமா முதல்ல நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
ரெண்டு பேருக்கும் சொல்ற கவனமா கேட்டுக்கோங்க. அவளுக்கு ரொம்பவே அவசரப்படுறதுனால தன்னுடைய நிலத்தை விற்கணும்னு நினைக்குது கம்மி விலையில. அந்த கிளி ரொம்ப நல்லா விளைச்சல் தர்ற பூமி, அதனால நீங்க வாங்கினா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
என்கிட்ட காசு இல்லை.
என்கிட்ட இருக்குடி, நான் வாங்கினா நீ வாங்கின மாதிரி கிடையாதா? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பூமியை வாங்கிக்கிறோம்.
அந்த விதமா ஒரு நாள் காக்கா, புறா, குருவி பணத்தை எடுத்துக்கிட்டு கிளியோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் விவரமா பேசின பின்பு எல்லா டாக்குமெண்ட்ஸும் சரியா செக் பண்ணதுக்கு அப்புறம் குருவி தான்கிட்ட இருந்த காசை கொடுத்து அந்த பூமியை வாங்கிச்சு. எந்த ஒரு வேலையும் பார்க்காம காக்கா கடவுளுக்கு பூஜை பண்ணும். ஆனா குருவி கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச அந்த நிலத்துல பயிரிட ஆரம்பிக்கும். அப்படி நாட்கள் மெல்லமா கழிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது அவங்க போட்ட பயிர்கள் நல்லாவே விளைச்சல் தரும். அதே நேரத்துல அவங்க வாழ்ந்துட்டு வந்த கூடு ரொம்பவே பழுதடைய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பயிர்களை வித்து வந்த காசால தங்களுடைய வீட்டை சரியாக்கிக்கணும்னு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சாங்க. இதே நேரத்துல அவங்களுடைய பயிர்கள் விற்க ரெடியாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கழுகு அங்க டிராக்டரை எடுத்துக்கிட்டு கையில பணத்தை வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்திருந்தது. ஆனா அந்த காக்காக்கும் கழுகுக்கும் சுத்தமா ஆகவே ஆகாது.
வந்துட்டியா? இதை பாரு குருவி, நம்மளுடைய பயிர்களுக்கு நல்ல விலை கிடைச்ச மாதிரி தான் இனி.
நீ கொஞ்ச நேரம் எதுவும் பேசாம அமைதியா இருடி, நான் உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
நீ அதுக்கு கும்பிட்டு போட்டா எப்படி தன்னுடைய வாயை நிப்பாட்டும்? ஏதாச்சும் ஊசி நூல் எடுத்து அதோட வாயை தெச்சிடு, அப்படி இல்லையா அதோட வாய்க்கு சூடு வச்சிடு.
நீ அதெல்லாம் கண்டுக்காத கழுகு, எனக்கு சரியான ரேட்டு கொடுத்து வாங்க பாரு.
அப்படி சொன்ன உடனே அந்த கழுகு இன்னொரு வாட்டி பயிரிட செஞ்ச அந்த நிலத்தை சுற்றி வந்தது. அப்புறம் எதுவும் பேசாம கையில எடுத்து காசை அந்த குருவிக்கும் காக்காக்கும் கொடுத்தது. அந்த பணத்தை பார்த்த குருவி காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. மற்றும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்துல நதியோரம் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு கூல்ட்ரிங்க் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
காக்கா, இதுல நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், அதனால இந்த பணத்துல நான் கொஞ்சம் அதிகமா எடுத்துப்பேன், சரியா?
அட அது எப்படி குருவி, இந்த பணத்தில் நான் தான் அதிகமாக எடுத்துக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய பயிர் நல்லபடியாக வளரணும்னு தினமும் நான் கடவுளுக்கு பூஜை பண்ணிக்கிட்டே தானே இருந்தேன். அதனால தான் நமக்கு இன்னைக்கு நல்லபடியாக இவ்வளோ காசு வந்தது. கடவுள் இல்லாமல் எதுவும் நடக்காது.
அந்த விதமா காக்காவும் குருவியும் பேச்சுக்கு பேச்சு எதிர் பேசிக்கிட்டே சண்டை போடுற அளவுக்கு போயிட்டு இருந்தாங்க. மற்றும் ரொம்பவே பெரிய சண்டை ஆயிடுச்சு. அதன் பிறகு பணத்தை சரிசமமா பங்கு பிரிக்க காட்டுக்கு நாட்டாமையான கொக்கு கிட்ட போனாங்க. அப்படி அந்த கொக்கோட வீட்டுக்கு சேர்ந்த உடனே கொக்கு வீட்டுக்கு வெளியில தங்களுடைய கஷ்டத்தையும் பிரச்சனையும் விவரமா சொன்னாங்க ரெண்டு பேரும். அதை கேட்ட அந்த கொக்கும் ரொம்ப யோசிச்சு தன்னுடைய கூட்டுக்குள்ள போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகு ரெண்டு அரிசி மூட்டையை கொண்டு வந்து அவங்க முன்னாடி வச்சது. காக்காவும் குருவியும் ரொம்பவே குழம்பி போன நிலைமையில பார்த்தாங்க. இந்த மூட்டைக்குள்ள இருக்கிற அரிசியில நான் குட்டியோண்டு கற்களை சேர்த்து வச்சேன். நாளைக்கு காலையிலக்குள்ள இந்த மூட்டைக்குள்ள இருக்கிற அரிசியும் கற்களையும் தனித்தனியா பிரிக்கணும். அப்படி பண்ணாதான் நீங்க சம்பாதிச்ச பணத்துல யார் அதிகமா எடுத்துக்கணும்னு நான் தீர்ப்ப சொல்லுவேன். அப்போ வரைக்கும் அந்த காசு என்கிட்ட இருக்கும், கிளம்பி போங்க. அப்படி சொன்ன பிறகு காக்காவும் குருவியும் எதுவும் பேசாம அந்த மூட்டைகளை எடுத்துக்கிட்டு தங்களுடைய கூட்டை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. அந்த குருவி இரவு முழுக்க கண் முழிச்சுக்கிட்டு இருந்து அந்த கற்களையும் அரிசியும் தனித்தனியா பிரிக்க ஆரம்பிச்சுது. ஆனா அந்த காக்கா மட்டும் அந்த மூட்டையை கடவுள் முன்னாடி வச்சு அதுக்குள்ள இருந்த அரிசியும் கற்களையும் தனியா பிரிக்க சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்தது.
மறுநாள் அதிகாலையில அந்த குருவி தன்னால முடிஞ்ச வரைக்கும் அரிசியும் கற்களையும் வெவ்வேற பிரிச்ச மூட்டைகளை எடுத்துக்கிட்டு கொக்காண்ட வந்திருந்தது. அதை பார்த்த கொக்கு ரொம்பவே சந்தோஷப்பட்டது. ஆனா அந்த காக்கா மட்டும் அப்படியே இருந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு பறந்து வந்துச்சு. அப்ப அந்த கொக்குக்கு விஷயம் நல்லாவே புரிஞ்சு போச்சு.
காக்கா, நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதானே அந்த கடவுளும் உனக்கு உதவி பண்ணுவாரு.
அந்த விதமா கொக்கு சொன்ன உடனே காக்கா வருத்தத்தோட தலையை குனியும். அந்த மூட்டைகளை எடுத்துக்கிட்டு உள்ள போய் காசோட திரும்பி வெளியில வரும் அந்த கொக்கு. அப்படி கொண்டு வந்த காசை அதிக சதவீதம் குருவிக்கு கொடுக்கும். தன்னுடைய தப்ப புரிஞ்சுக்கிட்ட காக்கா அதுக்கு அடுத்த தடவையில இருந்து குருவியோட சேர்ந்து கஷ்டப்பட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சது. சில மாதங்களுக்கு பிறகு அவங்களோட பயிர் நல்ல விளைச்சல் கொடுத்தது. முன்னாடி விளைச்சல் கொடுத்த பயிரை விட மற்றும் பணமும் அதிகமா கிடைச்சது. அப்போ அந்த காக்காக்கு நம்ம ஏதாச்சும் முயற்சி பண்ணணும்னா கடவுள் மேல நம்பிக்கை வச்சா மட்டும் போதாது, வெற்றி பெறணும்னா நம்மளும் கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு, அப்பதான் நம்மளால எதையும் சாதிக்க முடியும்னு புரிஞ்சுக்கிச்சு. அந்த பணத்தால தங்களுடைய கூட்டை சரி செஞ்சுக்கிட்டாங்க.
வெயில் காலம் வந்து விட்டது. சூரியன் வெப்பத்துக்கு பச்சை பசையில இருந்த அழகான காடு காஞ்சு போயிடுச்சு. தண்ணி இல்லாம பக்கத்துல இருந்த குளங்கள் எல்லாம் காஞ்சு போயிடுச்சு. எங்க சுற்றி பார்த்தாலும் உணவில்லாத காரணத்தினால அந்த காட்டுக்குள்ள ஒரு காஞ்சு போன மரத்து மேல இருக்கிற ஒரு பெரிய கூட்டுக்குள்ள கவலையோட குருவி, காக்கா, கிளி, புறா, கொக்கு மற்றும் கழுகு வாழ்ந்துட்டு வந்தாங்க. பசிக்கு மற்றும் தாக்கத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாம அந்த கழுகு ரொம்பவே ராட்சசமா யோசிக்க ஆரம்பிக்கும்.
இந்த பசிக்கு தாகத்துக்கு என்னால இனி தாக்கு பிடிக்க முடியாது. நம்மளுடைய கூட்டுக்குள்ள இருக்கிற பறவைகளை தினம் தினம் ஒன்னொன்னா சாவடிச்சு அதோட இறைச்சியை சாப்பிடுவேன் மற்றும் அவங்களுடைய ரத்தத்தை குடிச்சு என்னுடைய தாகத்தை தீர்த்துக்குவேன். ஆனா இந்த வேலையை எல்லா பறவைகளும் ஒன்னா இருக்கும்போது சுத்தமா பண்ணக்கூடாது. வேற ஏதாவது திட்டத்தை நான் யோசிக்கணும்.
அந்த விதமா கழுகு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த கூட்டுக்குள்ள இருக்கிற அனைத்து பறவைகளும் அன்னைக்குன்னு பார்த்து குருவி மேல ரொம்பவே கோவமா இருந்தாங்க. அவங்க எல்லாருடைய கோவத்தை புரிஞ்சுக்கிட்ட அந்த குருவி அவங்க கிட்ட,
எனக்கு புரியுது நீங்க எல்லாரும் என் மேல கோவத்துல இருக்கீங்கன்னு. அப்பாடா, ரொம்பவே சந்தோஷம். இப்பயாச்சும் எங்களுடைய கவலையை நீங்க புரிஞ்சுக்கிட்டியே.
அந்த விதமா கிளி சொன்ன வார்த்தையை கேட்டு அங்க இருக்கிற புறா கோவத்தோட,
புரிஞ்சுக்கிட்டா மட்டும் என்ன பிரயோஜனம்டி கிளி? இப்ப நமக்கு ரொம்பவே பசிக்குது, ஆனா சாப்பிட்றதுக்கு உணவு தேவைப்படுது. எங்க இருந்து கொண்டு வந்த அந்த உணவை நம்ம கழிக்குமோ சொல்ல சொல்லு. அதே விதமா எல்லாருக்கும் தாகமாவும் இருக்கு. ஆனா இந்த அம்மா எங்க இருந்து தண்ணியை கொண்டு வந்து நம்ம எல்லாரோடைய தாகத்தையும் தீர்க்குமோ சொல்ல சொல்லு.
அந்த விதமா புறாவும் காக்காவும் கோவத்தோட சத்தமிட்டதுனால கிளி எதுவும் பேசாம அமைதியா இருந்தது. அதே நேரத்துல குருவியும் தலை குனிஞ்சு கவலையோட இருக்கும்.
சூடான வெப்பத்தோட வெயில் அடிக்கிறத பார்த்து எனக்கு ஒன்று புரிஞ்சு போச்சு. நமக்கு இந்த மாதிரி ஒரு நாள் வரும்ன்ட்டு நினைச்சேன். அதனாலதான் நம்ம இந்த காட்டை விட்டுட்டு இன்னொரு பெரிய காட்டுக்கு போலான்னு அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொன்னேன். அப்போ என்னுடைய பேச்சை இந்த குருவி கண்டுக்கவே இல்லை.
ஆமா உண்மைதான். அதுவும் கேட்காம எங்களுடைய மூளையும் நம்மளுடைய காடு நம்மளுடைய இடம்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி எங்களையும் இங்க இருக்க வச்சுது. கடைசியில பார்த்தா பசிக்கு தாக்கு பிடிக்க முடியாம தாகத்துக்கு அல்லாடுற நிலைமைக்கு வந்துட்டோம்.
உண்மைதான். ஆனா நான் இப்ப சத்தமிட்டு பேசினேன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை தாக்குவீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் இது எல்லாத்தையும் வேணும்ட்டு பண்ணவே இல்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அட தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம நீ அமைதியாரு. உன் பேச்சை கேட்டாலே எனக்கு ரொம்பவே கோவமா வருது. எவ்வளோ கோவம் வந்தாலும் ஒரு வார்த்தை யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி எத்தனையோ வெயில் காலத்தை நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்துருக்கோம் மற்றும் தாக்கு பிடிச்சிருக்கோம்.
அடடடடா, உப்ப கூட மிஞ்சி போனது ஒன்றும் ஆகலை நண்பர்களே. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த காட்டை விட்டு எங்கேயாச்சும் பறந்து போகலாம். அந்த விதமாக நம்மளுடைய உசுரை காப்பாற்றிப்போம்.
அந்த விதமா கொக்கு ஆலோசனை கூறினதுனால அதை கேட்ட கழுகுக்கு ரொம்பவே கோவம் வரும்.
அட இது என்ன, நான் யோசிச்சது ஒன்று, இவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னொன்னு யோசிக்கிறாங்க. இப்படியே போனா இவங்க எல்லாரையும் சாவடிச்சு இவங்களுடைய ரத்தத்தை குடிச்சு என்னோட தாகத்தை தீர்த்துக்கவே முடியாது. ஏதாச்சும் ஒன்று பண்ணி இவங்க எல்லாரையும் இங்கேருந்து போக விடாம நான் தடுக்கணும்.
அந்த விதமா யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க கிளி இந்த விதமா கூறும்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த காட்டை விட்டு வேற இடத்துக்கு போறதுதான் நல்லதுன்னு தோணுது.
ஆமா கிளி, நீ சொல்றது எனக்கு சரின்னு தோணுது. எதுக்காகனா இந்த காட்டுல உணவு சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, அதுவும் குடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. வெறும் இந்த காட்டுக்குள்ள இந்த கூடு மட்டும்தான் இருக்கு நமக்குன்னு. அட அப்புறம் என்னப்பா தாமதமாக்குறீங்க? வாங்க எல்லாரும் சேர்ந்து எங்கேயாச்சும் போய் நம்மளோட உசுரை காப்பாத்திக்கலாம்.
அந்த விதமா நினைச்சு அங்க இருக்கிற பறவைகள் எல்லாருமே அங்க இருந்து கிளம்பணும்னு நினைக்கும் போது திடீர்னு அங்க இருக்கிற கழுகு அழுகையே ஆரம்பிக்கும்.
கிளி, எனக்கு வயிறு வலிக்குது, தயவு செஞ்சு என்னை நீ காப்பாத்து.
அந்த விதமா சொன்ன உடனேயே அங்க இருக்கிற கிளியோட சேர்ந்து மற்ற பறவைகளும் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. ஆனா கழுகோட பேச்சை நம்ப முடியாதுன்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லா பறவைகளும் நினைச்சு அந்த கூட்டுல இருந்து வெளியில போக ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க எல்லாரும் காட்டை தாண்டி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க பச்சை பசையில இருக்கிற ஒரு மாயா மரம் அந்த காட்டுக்குள்ள பிரத்யட்சமாகும். எல்லா பறவைகளுமே ரொம்ப ஆச்சரியமா அந்த மரத்தை பார்ப்பாங்க. அந்த மரத்துக்கு பழங்கள் தானியங்கள் எல்லாமே இருக்கு மற்றும் அதோட கிளைகள்ல இருந்து தண்ணி கொட்டும். இது அனைத்தையும் பார்த்த அந்த பறவைகள் அந்த பழங்களையும் தானியங்களையும் தண்ணி குடிக்கணும்னு ரொம்பவே ஆசையா அந்த மரத்தை நோக்கி வரும். அப்ப அந்த பறவைகள் எல்லாருமே அந்த மரத்து மேல உட்காரலான்னு போகும்போது அதை தடுக்கிற மாதிரி ஒரு மின்னல் அந்த மரத்தை சுத்தி உருவாகும். அதன் பிறகு அந்த மரத்துக்கு மூஞ்சி மற்றும் அதுக்கு முன்னாடி ஒரு குடம் பிரத்யட்சமாகும். அப்ப அந்த மாய மரம் இந்த விதமா சொல்லும், இதோ பாருங்க பறவைகளே, என்னுடைய பேச்சை நல்லா கவனமா கேளுங்க. பழங்கள் மற்றும் தானியங்களை சாப்பிட்டு உங்களுடைய பசியை தீர்த்துக்கணும்னு நினைச்சாலும் மற்றும் தண்ணியை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கணும்னு நினைச்சாலும் நான் சொல்ற எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல எந்த பறவை செய்யுதோ அந்த பறவைக்கு தான் நான் சொந்தம். அந்த விதமா என்னை சொந்தமாக்கிக்கிட்ட பறவை மற்ற பறவைகளுக்கு விருப்பம் இருந்தா என்னுடைய பழங்கள் தானியங்கள் தாராளமா தரலாம். அப்ப திடீர்னு எல்லா பறவைகளும் எல்லார் மூஞ்சியும் ஒண்ணுக்கு ஒண்ணு பார்த்துப்பாங்க. மற்றும் அந்தந்த பறவை தான் தான் முதல்ல அந்த மாயா மரம் சொன்ன வேலையை பூர்த்தி செய்யணும்னு யோசிப்பாங்க. ஆனா எல்லா பறவைகளும் ஒன்னா சேர்ந்து இந்த வேலையை முடிக்கலான்னு எந்த ஒரு பறவையும் யோசிக்காது.
எந்த பறவை என் முன்னாடி இருக்கிற குடத்தை எடுத்துக்கிட்டு அதுல தண்ணியை நிரப்பி எல்லா மரத்துக்கும் ஊத்துமோ அந்த பறவைக்கு நான் சொந்தமாகுவேன். அந்த பறவைக்கு எப்ப தண்ணி தேவைப்பட்டாலும் இல்லை உணவு தேவைப்பட்டாலும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அந்த விதமா சொல்லி முடிச்சோடனே எல்லா பறவைகளும் யோசிக்காம ஒன்னா சேர்ந்து அந்த பானை மேல விழுவாங்க. அதோட அந்த பானை உடஞ்சு போயிடும். அதை பார்த்து எல்லா பறவைகளோட மூஞ்சி ரொம்பவே சோகமாயிடும். அப்போ அந்த உடஞ்சு போன பானையை பார்த்து அந்த மாயா மரம் இந்த விதமா கூறிச்சு அவங்க கிட்ட, உங்களுக்குள்ள உங்களுக்கு சுத்தமா ஒற்றுமையே இல்லை. அப்படி இருந்திருந்தா நான் கொடுத்த பானை இந்த மாதிரி உடஞ்சிருக்காது. மற்றும் நான் சொன்ன விஷயத்துல இருக்கிற லாஜிக்கை உங்கள எந்த பறவையும் சுத்தமா புரிஞ்சிக்கல. அந்த விதமா சொன்ன உடனே எல்லா பறவைகளும் ஒன்னா சேர்ந்து கவலையா அந்த மாய மரத்தை பார்ப்பாங்க. தங்களுடைய தப்பை புரிஞ்சுக்கிட்டோம், தங்களுக்கு இன்னொரு அவகாசத்தை தர சொல்லி எல்லா பறவைகளும் வேண்டிக்கும். அதுக்கு அந்த மாய மரமும் இன்னொரு அவகாசம் தரும். சரி, இதுதான் கடைசி அவகாசம் அந்த விதமா சொல்லி இன்னொரு பானையை கொடுக்கும். அதை பார்த்து எல்லா பறவைகளும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. குருவி அந்த பானையை எடுக்கலான்னு போகும்போது திடீர்னு ஒரு கல்லை எடுத்துட்டு வந்த அந்த கழுகு அந்த பானை மேல உட்காரும். எல்லா பறவைகளும் எதுவும் புரியாம குழப்பமான நிலையில அந்த கழுகை பார்ப்பாங்க. நான் இந்த கல்லை வச்சு இந்த பானையை உடைக்காம இருக்கணும்னா உங்கள யாராச்சும் எனக்கு பலியாகணும். யார் ஆவீங்கன்னு சொல்லுங்க. அந்த விதமா சொல்லி எல்லா பறவைகள் பக்கமும் கோபமா பார்க்கும். அப்போ எல்லா பறவைகளும் ஒன்னா சேர்ந்து நாங்க நாங்கன்னு கழுகு முன்னாடி வருவாங்க. இது அனைத்தையும் பார்த்து அந்த மாயா மரம் ரொம்பவே சந்தோஷப்படும். உடனடியாக அவங்க முன்னாடி நிறைய பானைகளை பிரத்யட்சமாக்கும். அப்போ ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு பானையும் எடுத்துக்கிட்டு அதுல தண்ணியை நிரப்பி காஞ்சி போன மரத்துக்கு தண்ணியை ஊத்தி அந்த மாயா மரத்து மேல இருக்கிற பழங்களை சாப்பிட்டு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுதான் இன்னைக்கான கதை. இன்னொரு கதையில திரும்பி சந்திக்கலாம். நன்றி.